தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினுடைய முக்கியஸ்தரும் மருத்துவருமாகிய தம்பி சிவகுமார் அவர்களே, இந்த கூட்டத்துக்குள்ளே சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சிகளிலே அங்கம் வகிக்கின்ற இணைத் தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான திரு கானா சுரேஷ் பிரேமச்சந்திரன் அண்ணன் அவர்களே, அதே போல இந்த கூட்டத்திலே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் தம்பி பாவண்ணா கஜதீபன் அவர்களே, இந்த கூட்டத்தினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய முக்கியஸ்தரும் இணை அமைப்பாளரும் முன்னாள் வடக்கு கிழக்கு மாகாண சபை, முன்னாள் அல்ல இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண சபையினுடைய உறுப்பினரும் EPR கட்சியினுடைய மூத்த உறுப்பினருமான அண்ணன் சாவகச்சேரியைச் சேர்ந்த குகன் அவர்களே, அதே போல இங்கே இந்த நிகழ்வினை சிறப்பிப்பதற்காக வல்வெட்டித்துறையிலே இருந்து 2 உபதவிசாளர்கள் நகர சபையிலே இருந்தார்கள். ஒன்று தம்பி சதீஷ், அடுத்தவர் கேசவன் ஆகிய இருவர்களே. அதே போல 43 வருடங்களுக்கு முன்பு இந்த நெல்லியடி மண்ணிலே என்னோடு ஒன்றாக துப்பாக்கி ஏந்தி நின்றவர்களும் என்னுடைய நெருங்கிய நண்பர்களாகவும் இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய சொக்கன் அவர்களே, விக்கி அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய பெருந்தகைகளே அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு இந்த ஜனாதிபதி தமிழ் வேட்பாளர் இந்த முறை நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அவர் ஏன் நிறுத்தப்பட்டார், எதற்காக நிறுத்தப்பட்டார், அதனுடைய தேவை என்ன, முக்கியத்துவம் என்ன, அவசியம் என்ன ஒன்று கேள்வி மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. இந்த நாடு சுதந்திரமடைந்ததாக சொல்லப்படுகின்ற ஆண்டு 1948. அந்த ஆண்டுக்கு முன்பு போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் இந்த மூன்று தரப்பினருக்களே இந்த நாடு அடிமைப்பட்டிருந்தது. அந்த மூன்று தரப்பினர்களும் இந்த நாடு அடிமைப்பட்டிருக்கின்ற பொழுது அந்த அடிமைப்படுவதற்கு முதலே இருந்து மூன்று ராச்சியங்கள் இருந்ததாக உங்களுக்கு வரலாறு தெரியும். ஒன்று யாழ்ப்பாண ராச்சியம், நல்லூர் ராஜதானியை கொண்டு அன்றாசபுரம் வரைக்கும் புலனறுவை வரைக்கும் இருந்தது. அடுத்தது கோட்டை ராச்சியம், அடுத்தது கண்டி ராச்சியம். இது ஒல்லாந்தர் போர்த்துகேயர் ஆங்கிலேயர் காலத்துக்கு முன்பு. அப்ப இங்கே மூன்று ராச்சியங்களிலே பல பேரரசர்கள் இருந்தார்கள், சிற்றரசர்களும் இருந்தார்கள். தமிழ் ராச்சியத்துக்கு யார் யார் எல்லாம் அரசர்களாக இருந்தார்கள்? வெடியரசன் இருந்தார், சங்கிலியன் இருந்தார், சங்கிலி குமாரன் இருந்தார், மன்னாரிலே புவிராஜ பண்டாரம் இருந்தார், வன்னியிலே பண்டாரவன்னிய சிங்கம் இருந்தார், பண்டாரவன்னியன் இருந்தார், கிழக்கிலே குளக்கோட்ட மன்னன் இருந்தார். அன்றாசபுரத்தை 44 வருடங்கள் ஒரு சோழ தமிழ் மன்னனாக இருக்கக்கூடிய எல்லாளன் மன்னன் ஆண்டு வந்தார். அதாவது கண்டி கோட்டை ராச்சியத்திலே யாரு? துட்டகமனு, பராக்கிரமபாகு, மகாசேனன், தாதுசேனன், இப்படியாக பல மன்னர்கள் ஆண்டு வந்தார்கள். இப்ப இந்த ஒல்லாந்தர் போர்த்துகேயர் ஆங்கிலேயருக்கு எதிராக அந்த நாங்கள் எல்லோருமே சேர்ந்து போராடின வரலாறுகள் இருக்கு. ஆனால் சுதந்திரம் அடைந்த பிற்பாடு என்ன நடந்தது? 48க்கு பிறகு நாங்கள் பல பிரதமர்களை கண்டிருக்கின்றோம் இந்த நாட்டிலே. Dudley Senanayake, DS Senanayake, Bandaranaike, Sirimavo Bandaranaike, Dahanayake, எத்தனையோ பிரதமர்களை முன்பு கண்டோம். 1978க்கு பின்பு 8 ஜனாதிபதிகளை பார்த்திருக்கின்றோம். இப்போது 9வது ஜனாதிபதி தேர்தலை சந்திக்கின்றோம். இந்த 48 வருஷத்திலே இருந்த சுதந்திரம் பெற்ற காலத்திலே இருந்து 75 வருடமாக நாங்கள் எங்களுடைய அரசியல் உரிமைக்காக நாங்கள் போராடி வந்த வரலாறும் இங்கே இருக்கிறவர்களுக்கு தெரியும். யார் யார் போராடினார்கள்? Sir Pon Ramanathan, sir Pon Arunachalam, G G Ponnambalam, தந்தை செல்வநாயகம், இறுதியாக சம்பந்தனையா வரைக்கும் இன்று வரைக்கும் நாங்கள் இடையிலே 30 வருடம் ஆயுத போராட்டம். இந்த வீரம் செறிந்த விளை நிலமாக இருக்கக்கூடிய வடமராட்சி மண்ணிலே பிறந்த மகத்தான ஒரு மாபெரும் ஒரு விடுதலை தலைவர் வேணா பிரபாகரன், மேதகு பிரபாகரன் அவர்களிலே 30 வருடம் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. உலகமே வியந்து பார்த்தது. அந்த போராட்டத்தை எவராலும் நசுக்க முடியாது என்று இருந்தது. அந்த போராட்ட காலத்திலே எங்களிடம் 75% நிலப்பரப்புங்கிற கட்டுப்பாட்டிலே இருந்தது. அது மட்டுமல்ல, ஒரு நாட்டுக்குள்ளே 2 நாடு இருந்தது, ஒரு நாட்டுக்குள்ளே 2 அரசு இருந்தது, அந்த அரசுகளுக்குள்ளே நிர்வாகங்கள் இருந்தது. சகல துறைசார் திணைக்களங்களும் இருந்தது. ஆனால் 2009 மே 18 16 நாடுகளோடு சேர்ந்து இந்தியாவினுடைய உதவியோடும் அந்த போராட்டம் முள்ளிவாய்க்காலிலே முற்று பெற்றது. நாங்கள் இப்ப 15 வருடமாக அரசியல் உரிமை கேட்டு பல பேச்சுவார்த்தைகளை நடத்தி வந்தோம். நான் பழைய வரலாறை விடுகிறேன். இன்றைக்கு 15 வருஷமாக பல ஜனாதிபதிமார்களை ஆதரிச்சிருக்கின்றோம், பல பிரதமர்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றோம், தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். ஆனால் எல்லாத்திலும் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். என்னத்திலே ஏமாற்றப்பட்டோம்? நாங்கள் கேட்ட விஷயங்களிலே அவர்கள் எங்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள். என்னென்ன விஷயத்தை நாங்கள் கேட்டோம்? அதாவது பிரிக்கப்பட முடியாத ஐக்கிய இலங்கைக்களே ஒரு மாநில சுயாட்சியை, அதிகாரங்களை மீளப்பெற முடியாத, மீள பறிக்க முடியாத ஒரு மாநில சுயாட்சியை எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை தாங்கோண்டு கேட்டோம். தரவில்லை. 1978ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டம் இன்றைக்கு 46 வருடமாக இந்த நிமிடம் வரைக்கும் இந்த நாட்டிலே அமுலிலே இருக்கிறது. அதை நீக்கும்படி நாங்கள் இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த பயங்கரவாத தடை சட்டம் எங்களுடைய தமிழருடைய போராட்டத்தை அடக்குவதற்காக, எங்களுடைய இனத்தை ஒடுக்குவதற்காக, எங்களை அழிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது ஜே.ஆர். ஜெயவர்தனாவால். ஆனால் போர் முடிந்து 15 வருடங்களும் அந்த பயங்கரவாத தடை சட்டம் என்னத்துக்காக வச்சிருக்கின்றீர்கள்? இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே 2 தமிழ் குடிமகனுக்கு ஒரு இராணுவம் என்ற ரீதியிலே இராணுவத்தை விதைத்து வைத்திருக்கின்றீர்கள், இராணுவ முகாம்களை வைத்திருக்கின்றீர்கள், அதை குறையுங்கள் என்று கேட்டோம். தென்னிலங்கையிலே, அதாவது இனப்படுகொலையிலே ஈடுபட்ட இராணுவ அதிகாரிகளை கொழும்பிலே 11 இளைஞர்களை கடத்தி கொண்டு வசந்த கரங்கொடை குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டார். திருமலையிலே 5 மாணவர்களை கொன்றவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டார். மிருசுவிலே 8 பேரை விறகுவட்டம் சென்ற அப்பாவி பொதுமக்களை கொன்றவர்களுக்கு குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டது. மாமனிதர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் அவர்களுடைய கொலையிலே சம்பந்தப்பட்டவர்களுக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டது. எல்லாரையும் நீங்கள் பொது மன்னிப்பு கொடுத்து விட்டு விட்டீர்கள். ஆனால் 30 வருடமாக இன்றைக்கு அரசியல் கைதி என்ற பெயரிலே பாராபட்சம் காட்டி சிறையிலே வாடுகின்றார்கள். அவர்களை விடும்படி நாங்கள் கேட்டோம், விடவில்லை.
யுத்தம் முடிஞ்சது, எங்களுடைய நிலங்களை திருப்பி தாருங்கள் என்று கேட்டோம். 65,000 ஏக்கரை வடகிழக்கிலே அவர்கள் அபகரித்து வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமா, தையிட்டிலே உங்களுக்கு ஏன் விகாரை, அங்கே எங்க சிங்களவன் அங்கே இருக்கின்றான். வெடுக்குநாறு மேலே 2005 வருடங்கள் பழமையான இந்து ஆலயத்திலே உங்களுக்கு காலால் தட்டுகின்றீர்கள். கற்பூர அந்த தீபங்களை, பொங்கல் பானைகளை எல்லாத்தையும் அட்டி உழக்கிறீர்கள். போலீஸ்காரருடைய அடாவடி, பௌத்தரும் பௌத்த பிக்குன்ற அடாவடி நீதிமன்றம் சொல்லி இருக்கின்றது. அங்கே அவர்கள் இந்துக்களுடைய பாரம்பரிய ஆலயம், அது அங்கே வணங்கலாம், அவர்கள் பூசை செய்யலாம், அது அங்கே நீங்கள் தலையிடக்கூடாது இடைக்கால உத்தரவு போட்டிருந்தது. நீதிபதியை மிரட்டினார்கள். நீதிபதி நாட்டை விட்டு தப்பி ஓடிவிட்டார். இங்கே பௌத்த பிக்குவுக்கும் போலீசுக்கும் இன்னொரு அதிகாரம், அவர்கள் தான் இங்கே ஜனாதிபதி. வெடுக்குநாரி மலையிலே, குருந்தூர் மலையிலே, நீராவி பிள்ளையார் கோவிலிலே, கன்னியா வெண்ணூரூற்றிலே, இதெல்லாம் இந்துக்களுடைய பாரம்பரிய வணக்க ஸ்தலங்கள். எல்லா இடத்திலும் நீங்கள் புத்தர் சிலையை வைக்கின்றீர்கள். இதை வைக்க வேணாம் என்று கேட்கின்றோம், கேட்டோம். இந்த 15 வருஷத்துக்குள்ளே கேட்டோம், இப்பவும் நடந்து கொண்டிருக்கின்றது. ரணிலிடம் கேட்டோம், சஜித்திடம் கேட்டோம், சரத் பொன்சேகாவோட கேட்டோம், எதிர்கட்சியா இருந்தவர்கள், ஆளுங்கட்சியா இருந்தவர்கள் எல்லாரிடம் கேட்டோம். எவருமே எங்களுக்கு செவிசாய்க்கவில்லை. அது மட்டுமா, நாங்கள் கேட்டோம், வடக்கு கிழக்கு மாகாணத்தை இணைத்து ஒரு மாகாண சுயாட்சியை தாருங்கள் என்று. இன பிரச்சனைக்கான தீர்வு இல்லை. 20,000 பேரை கையிலே கொடுத்த தாய் தந்தையர்கள் கடந்த 2 வருடமாக வீதியிலே நின்று ஓலமிடுகிறார்கள், ஒப்பாரி வைக்கின்றார்கள், அழுது குளறுகின்றார்கள். கையிலே எங்கள் கணவனை தந்தோம், பிள்ளைகளை தந்தோம், எங்கள் உறவுகளை தந்தோம், அந்த 20,000 பேரையும் யார் யாரிடம் கொடுத்தோம் என்று பட்டியலே வச்சிருக்கின்றார்கள். அந்த 20,000 பேர் எங்கே என்று கேட்டோம், அதுக்கு விடை இல்லை. அழுது கொண்டிருக்கின்றார்கள் பெற்றோர்கள், அதுக்கு தீர்வில்லை. இப்படியாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் இன்றைக்கு 100 இராணுவம் முகாம் இருக்கின்றது. யுத்தத்துக்கு பிற்பாடு 67 பௌத்த விகாரை வந்து விட்டது முல்லைத்தீவு மாவட்டத்திலே. முல்லைத்தீவு மாவட்டம் யாருடையது? தமிழனுடைய தாயக பூமி. இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்குள்ள இருக்கக்கூடிய தமிழனுடைய பூர்வீக தாயக மண். இல்லை, நாங்கள் பொருளாதார தடையை சந்தித்தவர்கள். வன்னியிலே கஞ்சிக்கு வழி இல்லாம கஞ்சிக்கு ஏந்தி நின்ற எத்தனையோ குஞ்சு குமாரன் குருமன்களை குண்டு போட்டு கொன்றொழித்த பொழுது கூட வயிற்றிலே ஈரத்துணியை போட்டுக்கொண்டு பசியை சுமந்தவர்கள். எங்களுக்கு அதுவல்ல, 75 வருஷமாக நாங்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைக்கு எங்களுக்கு தீர்வு வேணும். அதன் அடையாளமாக, அதன் ஒரு குறியீடாகத்தான் நாங்கள் சங்கு சின்னத்தையும் அண்ணன் அரிய நேத்திரன் ஐயா அவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அந்த வகையிலே இது ஒற்றுமைக்கான ஆரம்பம், ஒரு பேரெழுச்சிக்கான தொடக்கம். அந்த வகையிலே எல்லோரும் இந்த சங்குக்கு நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும். மற்றவர்களையும் வாக்களிக்க சொல்லுங்கள். நீங்கள் இதிலே இருந்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றவர்களோடு நீங்கள் மற்றவர்களுக்கும் நாங்கள் கடந்து வந்த பாதையிலே இப்பொழுது ஒற்றுமையான என்ற ஒரு அணியை கட்டியெழுப்புகின்ற இந்த சூழ்நிலையிலே தமிழரசு கட்சியிலே கூட 60% எங்களுக்கு ஆதரவு தந்திருக்கின்ற சூழ்நிலையிலே இந்த ஒற்றுமையின் பலத்தை நாங்கள் நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது சர்வதேசத்துக்கும் இலங்கைக்கும். அந்த வகையிலே நீங்களும் வாக்களியுங்கள். சங்குக்கு நேரே ஒரு புள்ளடி, மற்றவர்களையும் வாக்களிக்க சொல்ல வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு.